சாண்டில்யனின் ராஜ திலகம் அத்தியாயம் 09. ஆதிவராகன் குகையில். மல்லை கடலின் பெரும் சுறாக்களை இழுப்பதற்கு பெரிதாகவும் கடினமாகவும் பின்னப்பட்டிருந்த வலைக்குள் சிக்கி பல்லவ இளவலின் முஷ்டி தாக்குதலால் நிலை குலைந்து மணலில் விழுந்து கிடந்த இந்த இருவரையும் பார்த்த மைவிழி திக்பிரமை பிடித்து நின்றாள் பல வினாடிகள். அத்தகைய பெருவலையை இரண்டு பரதவர்களாக இழுத்துச் செல்வதையும் கடலில் வீசும்போது கூட இருவராகவே வீசுவதையும் கண்டிருந்த மைவிழிச் செல்விக்கு இளைய பல்லவன் தன்னந்தனியாக மிக அனாயாசமாக அதை எடுத்து எதிரிகள் மீது வீசிவிட்டதே பெருவியப்பாக இருந்தது. இந்த மெல்லிய கரங்களுக்கு இத்தனை வலிமையா என்று அவள் பிரமித்த அடுத்த வினாடி அவன் முஷ்டி மின்னலென இருமுறை பாய்ந்துவிட்டதையும் அதற்கு பின் எதிரி வீரர் இருவரும் மணலில் படுத்து கிடந்ததையும் பார்த்ததும் அவளுக்கு வியப்பு உச்சநிலையை அடைந்தது. அடியால் நினைவிழந்து விழுந்து கிடந்த இருவரையும் உற்று நோக்கிய பல்லவ இளவலின் இதழ்களில் சிறு முறுவல் விளையாடுவதை பார்த்ததும் இளவரசனுக்கு சிற்பத்திறமையோடு கொலை குணமும் சிறிது உண்டு போலிருக்கிறது என்று நினைத்தாள் அவள். இந்த நினைப்புகளின் விளைவாக அவர்களையும் பார்த்து எதிரே இருந்த தோப்பையும் நோக்கினாள். தோப்பின் முகப்பில் சீனனான யாங்சின் புன்முறுவலுடன் நின்றிருந்தான். மல்லை கடலின் அந்த வளைவில் நடந்த நிகழ்ச்சிகள் அவனுக்கு பேரானந்தத்தை அளித்திருக்க வேண்டும் என்பது அவள் முகபாவத்திலிருந்து நன்றாக தெரிந்தது. ஓசைப்படாமல் பூனை போல் நடந்த இரு சாளுக்கிய வீரரும் வலையில் சிக்கி கிடந்த இடத்திற்கு வந்த சீனன் அவர்களை உற்று நோக்கி பல்லவ இளவலையும் ஏறெடுத்து நோக்கினான். அப்படி நோக்கி அவன் சிறு விழிகளில் பெருமை இருந்தது, ஆனந்தம் இருந்தது. அவனது இதழ்கள் அகன்று குண்டு கன்னங்களின் புடைப்பை அதிகப்படுத்திய போது உதடுகளின் ஓடி வாய்ப்புறம் கீழ்நோக்கி மடிந்திருந்த மீசை தலைகீழாக திருப்பவிட்ட பாவை போல் உருவெடுத்து சற்று பயங்கரமான புன்முறுவலை இதழ்களில் படரவிட்டது. அந்த புன்முறுவலுடன் பல்லவ இளவலை ஏறெடுத்து நோக்கிய யாங்சிங் தனது இரு கைகளையும் தட்டி சே லீ நா லோ சென் ஷியாபா தோப்பமா என்று தனித்தனி சொற்களை கூட்டி ஏதோ சொன்னான். பிறகு மரியாதையுடன் வணங்கி கீழே கிடந்த இருவரையும் தன் கையால் சுட்டிக்காட்டி இன்னும் சில தனிச்சொற்களை சீன மொழியில் கூறினான். யாங்சின்னின் பார்வையில் இருந்த குதூகலமும் இதழ்களில் துளிர்த்த குரூர புன்முறுவலும் தெரிந்ததை ஒழிய அவன் என்ன சொல்கிறான் என்பது புரியாததால் இவன் என்ன சொல்கிறான் என்று பல்லவ இளவலை விசாரித்தாள் மைவிழி.
பல்லவ இளவல் அவளை நோக்கி புன்முறுவல் கோட்டி, ஒன்றுமில்லை, முதலில் சீன பாஷையில் என் பெயரை சொன்னான் என்று கூறினான். உங்கள் பெயரையா? வியப்புடன் வினவினாள் மைவிழி. சே லி என்றால் ஸ்ரீ நா லோ செங்கியா என்றால் நரசிம்ம பாத்தோபாமோ என்றால் போத்தவர்மன், மொத்தமும் கூட்டினால் ஸ்ரீ நரசிம்ம போத்தவர்மன் என்று விளக்கினான் பல்லவ இளவல். நீங்கள் இன்னும் மன்னராகவில்லையோ? போத்தரசர் என்ற பெயர் பல்லவன் மன்னனுக்குத்தானே பொருந்தும் என்று கேட்டாள் மைவிழி. ஆம், இருப்பினும் இவர்கள் என்னை அப்படித்தான் அழைக்கிறார்கள். ஆமாம், உங்களுக்கு சீன மொழி தெரியுமோ? சிறிது தெரியும். இன்னும் என்ன மொழி தெரியும்? அராபிய மொழி தெரியும். கொஞ்சம் இமயத்திலுள்ள திபெத் வாசிகள் மொழியும் தெரியும். உலக மொழிகள் அனைத்தும் தெரியும் என்று சொல்லுங்கள். ராஜசிம்ம பல்லவன் சிறிது சிந்தித்து விட்டு சொன்னான், மைவிழி, இந்த மல்லைக்கடல் துறைமுகத்தில் உலகத்தின் பல பக்கத்திலிருந்தும் வணிகர்கள் வந்து இறங்குகிறார்கள். அவர்களில் பலர் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவரும் முதலாம் நரசிம்ம பல்லவரும் சிருஷ்டித்த குடவரை கோயில்களையும் சிற்பங்களையும் மண்டபங்களையும் பார்த்து மகிழ்கிறார்கள். அவற்றை பற்றி சிலர் என்னிடம் விளக்கம் கேட்கிறார்கள், சொல்லுகிறேன். இன்னும் சிலர் நான் அமைப்பும் சிற்பங்களை பற்றி கேட்கிறார்கள், விளக்குகிறேன். அவர்களுடன் பேசி பேசி மொழி அறிவு வந்துவிடுகிறது என்று மொழிகளை கற்றது பெரும் தவறு போன்ற குரலில் கூறினான். மேலும், மைவிழிச்செல்வி, மனிதர்களுக்குத்தான் மொழி வேற்றுமை இருக்கிறது, சிற்பங்களுக்கு இல்லை. அவற்றுக்கு ஒரே மொழி, கலை சொல்லும் மொழி. எந்த நாட்டு சிற்பமும் இன்னொரு நாட்டு சிற்பத்தை கண்டு பொறாமை கொள்வதில்லை. அவற்றை வைத்து மனிதன் போராடுகிறான். ஆனால் சீனர் நமது சிற்பங்களை மதிக்கிறார்கள், நம் கலைகளையும் மதிக்கிறார்கள். அவர்களுக்கும் நமது கோவில்களைப் போல் கோவில் வேண்டும் என்று விரும்புகிறார்கள். சீனரை நான் பெரிதும் மகிழ்கிறேன். இதை கேட்ட மைவிழி சில வினாடிகள் மெய்மறந்து நின்றாள். ராஜசிம்ம பல்லவனின் நெடுநோக்கு அவள் சித்தத்தை மயக்கியிருந்தது. பாரதத்தின் பிற்காலத்திய மாபெரும் சக்கரவர்த்தி முன்புதான் தான் நிற்பதை உணர்ந்தாள். அத்தகைய ஒரு வீரன், அத்தகைய ஒரு மேதை தன் மையலில் சிக்கிவிட்டதை நினைத்து மயிர்கூச்செறிந்தாள். யாங்சின் மறுபடியும் சூ சூ என்று சூ கொட்டி சகசவென்று ஏதோ சொன்னதுமே சுயநினைவுக்கு வந்தாள். இவன் இன்னும் ஏதோ சொல்கிறானே என்றும் வினவினாள். இளவல் அவளை நோக்கி திரும்பி, ஒன்றுமில்லை, இவர்களை கொன்று விடட்டுமா என்று கேட்கிறான். மைவிழிக்கு தூக்கி வாரி போட்டது. நீங்கள் என்ன சொன்னீர்கள்?
என்று கேட்டாள். இன்னும் ஏதும் சொல்லவில்லை. என்ன சொல்லப் போகிறீர்கள்? கொல்ல வேண்டாம் என்று சொல்லப் போகிறேன். வேற என்ன எதிர்பார்க்கிறாய்? மைவிழி மெல்ல சாந்த பெருமூச்சு விட்டாள். அந்த சமயத்தில் மெல்ல சுயநினைவுக்கு வந்துவிட்ட சாளுக்கிய உபதளபதியும் அவனது வீரனும் வலையிலிருந்து மீள அப்படியும் இப்படியும் அசங்கி கைகளை விடுவித்துக் கொள்ள முயன்று முடியாமல் தத்தளித்தார்கள். அவர்களது தத்தளிப்பை பார்த்த சுசசு என்று சீனன் மகிழ்ந்தான். அத்துடன் ஏதோ சீன மொழியில் சொல்லவும் செய்தான். என்ன சொல்கிறான் என்று கேட்டாள் மைவிழி. வலைப்புள் அகப்படும் சுறாக்களை விட இவர்கள் நன்றாக துடிப்பதாக கூறுகிறான் என்ற பல்லவ இளவல், யாங்சின், இவர்களை என்ன செய்யலாம் என்று வினவினான். யாங்சின் வலைக்குள் இருந்தவர்களை நோக்கி கையை காட்டி கடலையும் சுட்டி காட்டினான். மைவிழி மீண்டும் குறுக்கிட்டாள். நீங்கள் சொல்வது இவனுக்கு புரியும் போல் இருக்கிறதே. புரியும், கொஞ்சம் கொஞ்சம் பேசவும் தெரியும் என்று பல்லவேளன் கூறிவிட்டு இவர்களை வலையுடன் கடலில் எறிந்துவிட யோஜனை சொல்கிறான் என்றான். இந்த சொற்கள் விழுந்தது மைவிழியின் காதில் மட்டுமல்ல, வீரபாகுவின் காதிலும் கேட்டது. அதன் வலைக்குள் தத்தளித்தபடி கூவினான். வீரபாகு எதிரிகளின் தளபதி, பெரிய வீரன், அவனை கடலில் எறிவது அதர்மம் என்று. சீனன் கடலையும் காட்டி வாயால் சங் என்று ஒலி எழுப்பி பற்களையும் கடித்து காட்டினான். வீரபாகுவுக்கு அவன் சொல்வது புரிந்ததோ புரிந்ததாக நடித்தானோ தெரியாது. ஆமாம், கடலில் எங்களை எறிந்தால் சுறாக்கள் கரு கருக்கென்று கடித்துவிடும் என்று கூவினான். ராஜசிம்ம பல்லவன் அவனை நோக்கி, உங்களை யாரும் கடலில் எறியப் போவதில்லை, கவலைப்படாதே என்று கூறிவிட்டு சீனனை பார்த்து, யாங்சின், இவர்களிடம் உள்ள ஆயுதங்களை எடுத்துக்கொள். இவர்களை காலிலிருந்து மார்பு வரை வலைக்குள் அடைத்து அசையாமல் கட்டிவிடு. இவர்களை விடுவிக்க யாராவது இது பரதவரை அனுப்புவோம் காலையில் என்று உத்தரவிட்டான். யாங்சின் தலையை இருமுறை ஆட்டினான், ஆமோதிப்பதற்கு அறிகுறியாக. பிறகு இளவரசன் இட்ட உத்தரவை நிறைவேற்றும் பணியில் இறங்கினான். அவன் எத்தனை திறமையுடன் எத்தனை லாவகமாக தனது பணியை நிறைவேற்றினான் என்பதை கவனித்த மைவிழி வியப்பினால் தனது விழிகளை அகலத் திறந்தாள். அப்பா, இந்த சீனன் மகாசூரன் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள்.
சீனன் முதலில் வீரபாகுவுக்கு அருகில் உட்கார்ந்து தலையிலிருந்து இடுப்பு வரை மூடியிருந்த வலையை லேசாக பிரித்து சிறிது உயரத் தூக்கி தனது கையை விட்டு உபதளபதியின் வாளை மெல்ல உரையிலிருந்து உருவி இழுத்து வெளியே எடுத்தான். அதே மாதிரி வீரன் பக்கமும் சென்று அவனது வாளையும் எடுத்துக்கொண்டான். இரண்டு வாட்களையும் இளவரசனிடம் கொடுத்துவிட்டு இருவர் மீதிருந்த வலையை நன்றாக நீக்கி இருவரையும் எழுந்திருக்க கட்டளையிட்டான். இருவரும் எழுந்து நின்று கைகால்கள் உதறிக்கொண்டதும் சீலன் வலையை நன்றாக சுற்றிலும் விசிறி சிடுக்கெடுத்து பிரிக்கலானான். அதை கண்ட வீரபாகுவின் முகத்தில் கனல் துளிர்த்தது. ஒரு வீரனை இன்னொரு வீரன் நடத்தும் முறை இதுவல்ல என்று சீறினான் இளவரசை நோக்கி. ஓ, நான் வீரன் என்பதை ஒப்புக்கொள்கிறீர்கள் போலிருக்கிறது என்றான் பல்லவ இளவல் புன்முறுவலோடு. நீங்கள் பல்லவ இளவரசர் என்பதை நீங்களும் அதோ அந்த பெண்ணும் சற்று முன்பு பேசியிலிருந்து புரிந்து கொண்டேன் என்றான் வீரபாகு. அப்பொழுதே விழித்துக் கொண்டு விட்டீர்களா? விழித்துக் கொண்டு விட்டேன். ஆனால் விழித்துக் கொண்டதாக காட்டவில்லை. உள்ள நிலையை எதிரிக்கு உணர்த்த வீரபாகு அப்படியொன்றும் முட்டாள் அல்ல. இந்த வார்த்தையை சொன்ன வீரபாகுவின் முகத்தில் சற்று தற்பெருமை தெரிந்தது. இளவரசன் இளநகை கொண்டான். தனது கையில் இருந்த இரு வாள்களையும் திருப்பி பார்த்தான் இருமுறை. அதை கண்ட வீரபாகு, அந்த வாட்களில் ஒன்றை இப்படி கொடுங்கள், இந்த வீரபாகு யார் என்பதை காட்டுகிறேன் என்று வீராவேசமாக பேசினான். இளவரசன் இதழ்களில் இளநகை நன்றாக விரிந்தது. யார் என்பது எனக்கு முன்னமே தெரியும் என்று சொன்னான். யார் என்று தெரியும்? நிராயுத பாணியாக நான் இருந்தபோது என் மீது வாளை உருவிய வீரன் என்பது தெரியும். அப்பொழுது நீங்கள் இளவரசன் என்பது எனக்கு தெரியாது. அப்படியானால் நிராயுத பாணிகளான பரதவர் மீது வாள் வீசக்கூடிய வீரராய் இருக்க வேண்டும். அதை தவிர தவிர அழகான பெண்களைக் கண்டால் பல்லிழிக்கும் வீரம் என்பது புரிகிறது என்ற பல்லவ இளவல், வீரபாகு, உன் அதிர்ஷ்டம் இவளை நோக்கி அடியெடுத்து வைத்தபோது என்னிடம் வாள் இல்லை. இருந்தால் உன் தலை மீது வலை பாய்ந்திருக்காது, வாள் பாய்ந்திருக்கும். நீ எதிரி படைகளின் உபதளபதி என்பதாலும் உன்னை போன்ற ஓர் அசடனை கொல்வதில் அர்த்தமில்லை என்பதாலும் உன்னை உயிருடன் விடுகிறேன். இப்பொழுது நீங்கள் இருவரும் வலையில் பிணைக்கப்படுவீர்கள். நாளை காலையில் உங்களை விடுவிக்க யாராவது இருவரை அனுப்புகிறேன் என்று கூறிவிட்டு அலுவலை சீக்கிரம் முடிக்குமாறு சீனனுக்கு சமிக்ஞை செய்தான். அவர்கள் சம்பாஷணையை அணுவளவும் கவனிக்காமல் வலையில் சிக்கை எடுத்து நன்றாக வலையை மணலில் பிரித்துவிட்ட யாங்சின் வீரபாகுவையும் அவனது வீரனையும் நோக்கி வலையில் வந்து அமருமாறு சைகை காட்டி கேலியுடன் தலையையும் வணங்கினான். வேறு வழியின்றி வீரபாகுவும் அவனது வீரனும் வலைக்கு நடுவில் வந்ததும் யாங்சின் அவர்களை ஒருவராக அக்கம் பக்கத்தில் படுக்க வைத்து வலையை மார்பு வரை தூக்கி மூடினான். பிறகு அவர்களுக்கு கீழிருந்த வலையின் பகுதியையும் எடுத்து மேல் பகுதியுடன் இணைத்து கட்டினான். இப்படி காலிலிருந்து மார்பு வரை அவர்களை வலையில் அடைத்துவிட்ட சீனன் அவ்விருவர் கைவிரல்களையும் வலையின் நுனியில் துளைகளில் பின்னி கட்டினான். பிறகு எழுந்து நின்று இளவரசனிடம் அலுவல் முடிந்துவிட்டது என்பதை கூறினான். இளவரசன் மேற்கொண்டு தாமதிக்காமல் சில கேள்விகளை கேட்டான். படகு எங்கே என்று முதல் கேள்வியை வீச, கடல் வளைவின் மறுபக்கத்தில் மறைவில் இருக்கிறது என்றான் சீனன். மற்ற இருவர் எங்கே? கடிகைக்கு போய்விட்டார்கள். நீ ஏன் போகவில்லை? உங்களை விட்டு அகலக்கூடாது என்பது சீன சக்கரவர்த்தியின் உத்தரவு. மைவிழிக்கு எதுவுமே புரியவில்லை. கடைசியாக இளவரசன், சரி வா போவோம், இனி இங்கு தாமதிப்பதற்கில்லை என்று தமிழில் அழைத்த பின்புதான் அவள் சற்று நிம்மதி அடைந்தாள். அந்த நிம்மதியில் எங்கு போவது என்று கேட்டாள். உப தளபதிகள் தங்கியிருக்கும் குடவரை மண்டபத்திற்குத்தான். எதிரிகள் இருக்கும் குகைக்கா என்று கேட்டாள் மைவிழி அச்சத்துடன். ஆம். சிங்கத்தின் குகைக்குள் தலையை விடுவது உச்சிதமா? இருப்பது சிங்கமா என்பது ஒரு கேள்வி, சொல்வது யார் என்பது இன்னொரு கேள்வி என்று பல்லவ இளவல் மைவிழியையும் சீனனும் பின்தொடர மல்லைக்கடலோரம் நகர்ந்து நடந்து நகரத்திற்குள் நுழைந்தான். நகரத்தில் காவல் பலமாயிருந்தது. எதிரி படைகள் பெரும் வீதிகளில் சதா நடமாடிக்கொண்டிருந்தன. இதை சற்று தூரத்திலிருந்தே கவனித்துவிட்ட ராஜசிம்மன் மலைப்பாறை வழிகளிலும் அடர்ந்த தோப்புகளின் வழியாகவும் சுற்றி சென்று ஆதிவராக குகையை அடைந்தான். குகை திறந்திருந்தது. மிகுந்த எச்சரிக்கையுடன் உள்ளே நுழைந்தான் பல்லவ இளவல். உள்ளே உபதளபதிகள் யாருமில்லை. சிறு விளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. அந்த விளக்குக்கு எதிரே தனித்த ஒரு வீரன் மட்டும் நின்றிருந்தான். அவன் நின்றிருந்த தோரணை ராஜதோரணையாக இருந்தது.